திருச்சிற்றம்பலம். சிவஞான பூஜாமலர் 1985 வெளிவந்த சிலம்பில் சிவம் என்ற கட்டுரையிலிருந்து கட்டுரை ஆசிரியர் திரு பனசை சுவாமிநாதன் அவர்கள் அருளிய ஒரு பகுதி. இறைவனின் திருநாமம். இறைவனின் திருநாமத்தை சிலப்பதிகாரம் பெரியோன் என்றே உரைக்கும். பெரியோன் தருக திருநுதல் ஆக என என்றும், பிறவாயாக்கை பெரியோன் கோயிலும் என்றும், பிறைமுடிக் கண்ணிப் பெரியோன் ஏந்திய என்றும் குறிப்பிடுகின்றது. திருமேனி பொலிவு. இறைவன் வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி நிற்பவன். அவன் தன் மேனியின் பொலிவும் அவன் அணியும் உடைகள் அணிகள் ஆகியவை சிலம்பில் சிறப்புற பேசப் பெறுகின்றன. நுதல் விழி நாட்டம். இறையோனின் நெற்றிக் கண்ணை பலபட போற்றுவது புராண மரபு. அந்நெறி நின்று சிலப்பதிகாரமும் இறைவனாரது நுதல் விழியை போற்றிப் பரவுகின்றது. கண்ணுதல் பாகம் என்றும் கண்ணுதலோன் என்றும் நுதல் கிழித்து விழித்த இமையா நாட்டத்து என்றும் நுதல்விழி நாட்டத்து என்றும் சிலப்பதிகார வரிகள். அடுத்ததாக ஈர்ஞ்சடை அந்தணன். அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் என்பது திருமந்திரம். அவன் தன் சடையின் அழகு மாட்சிமையை சிலம்பு கொன்றையஞ் சடைமுடி என்றும் செஞ்சடை வானவன் என்றும் எடுத்து ஓதுகின்றது. இனி பிறைசூடி. பித்தா பிறைசூடி என்று அருளினார் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இறைவன் பிறைசூடி நிற்கின்ற பெற்றிமையை சிலம்பும் எடுத்து இயம்புகின்றது. குழவித் திங்கள் இமையோர் ஏத்தி அழகொடு முடித்த அருமைத்தாயினும் என்றும் பிறைமுடிக் கண்ணி என்றும் சென்னியன் இளம்பிறை சூடிய இறையவன் என்றும் சிலப்பதிகாரம் போற்றுகின்றது. திருச்சிற்றம்பலம்.